நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் அப்படி பண்ணிருக்கோம். இந்த வீடியோவில் ஓய்வூதியர்கள் வாழ்நாள் சான்று சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு, என்ன வகையான அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது, இதன் மூலமாக எந்தெந்த ஓய்வூதியதாரர்கள் எந்தெந்த பென்ஷன்தாரர்கள் பயன்பெற முடியும், வாழ்வுச் சான்று, வாழ்நாள் சான்று, ஆயுள் சான்று சமர்ப்பிப்பதில் ஏதேனும் கூடுதல் சலுகை வழங்குவது பற்றிய அறிவிப்புகளும், அதற்கான புதிய நடைமுறைகள் பற்றிய அறிவிப்புகளும், நிபந்தனைகளில் ஏதேனும் மாற்றங்கள், விதிமுறைகளில் ஏதேனும் மாற்றங்கள் பற்றிய அறிவிப்புகள் வெளியிடப்பட்டுள்ளதா, எப்பொழுது முதல் இந்த மாற்றங்கள் பொருந்தும், இதற்கான வழிமுறைகள் என்ன என்பது பற்றி முழு விவரங்களும் இந்த வீடியோ பார்க்கலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்டேட் கூடிய எல்லா வீடியோவும் டேரெக்டாக கிடைக்கும். அரசு அலுவலகங்களில் பணிபுரிந்து பென்ஷன் வாங்கக்கூடிய ஓய்வூதியர்கள் ஒவ்வொரு வருடமும் தங்களது வாழ்நாள் சான்றுகளை சமர்ப்பிக்க வேண்டியது கட்டாயம். இல்லை என்றால் தொடர்ந்து ஓய்வூதியம் பெறுவதில் சிக்கல்களை சந்திக்க நேரிடும். மத்திய மற்றும் மாநில அரசு சார்பாக ஓய்வூதியர்கள் தங்களது வாழ்நாள் சான்று சமர்ப்பிப்பதற்கான சிறப்பு வழிமுறைகளையும் கூடுதல் சலுகைகளையும் அதற்கான வழிகாட்டு நெறிமுறைகளையும் அதற்கான நிபந்தனைகளையும் வெளியிடப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் தற்போது இந்தியாவில் உள்ள அனைத்து மாவட்ட தபால் நிலையங்களிலும் டிஜிட்டல் வாழ்நாள் சான்றிதழ் இயக்கத்தின் மூன்றாவது கட்டத்தை வெற்றிகரமாக நடத்துவதற்கு ஓய்வூதியம் ஓய்வூதியதாரர்கள் நலத்துறை அஞ்சல் துறையுடன் இணைந்து செயல்பட உள்ளது. ஓய்வூதியம் வழங்கும் வங்கிகள், ஓய்வூதியர் நல சங்கங்கள், இந்திய தனித்துவ அடையாள ஆணையம், ஜீவன் பிரமான் ஆகியவற்றுடன் இணைந்து இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுகளில் டிஜிட்டல் ஆயுள் சான்றிதழ் முகாம்களை ஓய்வூதியம் நலத்துறை வெற்றிகரமாக நடத்தியுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் டிஜிட்டல் வாழ்நாள் சான்றிதழ் இயக்கம் நூறு நகரங்களில் நடைபெற்றது. இதில் ஒன்று புள்ளி நான்கு ஐந்து கோடி ஓய்வூதியதாரர்கள் தங்கள் டிஜிட்டல் வாழ்நாள் சான்றிதழை சமர்ப்பித்தனர். மூன்றாம் கட்ட டிஜிட்டல் வாழ்நாள் சான்றிதழ் இயக்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நவம்பர் மாதம் ஒன்றாம் தேதி முதல் நவம்பர் மாதம் முப்பதாம் தேதி வரை நடைபெறும் என்று ஓய்வூதியதாரர்கள் நலத்துறை அறிவித்துள்ளது. இந்த இயக்கம் அனைத்து மாவட்ட தலைமையகங்கள் இந்தியா முழுவதும் உள்ள முக்கிய நகரங்களில் நடைபெறும். ஓய்வூதியம் வழங்கும் வங்கிகள், ஓய்வூதியர் நல சங்கங்கள், தனித்துவ அடையாள அட்டை ஆணையம், ஜீவன் பிரமான் ஆகியவை நூற்றி ஐம்பத்தி ஏழு நகரங்களில் இந்த இயக்கத்தை நடத்தும். அனைத்து மாவட்ட தபால் நிலையங்களிலும் டிஜிட்டல் வாழ்நாள் சான்றிதழ் இயக்கத்தை செயல்படுத்துவதற்கான ஆயத்த கூட்டம் பனிரெண்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று அஞ்சல் சேவைகள் தலைமை இயக்குனர் திரு சஞ்சய் சரண் தலைமையில் நடைபெற்றது. இதில் ஓய்வூதியதாரர்கள் நலத்துறையின் மூத்த அதிகாரிகள் பங்கேற்றதாகவும் கூறப்படுகிறது.
இந்த அறிவிப்புகள் தகவல்கள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வேறெனும் இது சார்ந்த கூடுதல் விவரங்கள் தேவைப்பட்டால் கமெண்ட் செக்ஷனில் பதிவுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள் உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்டேட் கூடிய எல்லா வீடியோவும் டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.